வணக்கம் நண்பர்களே. ராகு திசையினுடைய பதிவுகளை தான் நாம தொடர்ந்து இப்ப பார்த்துக்கிட்டே வரோம். தொடர்ந்து ராகு திசையினுடைய பதிவுகளை பார்க்காதவங்க பார்த்துக்கிட்டே வாங்க, தவற விடாம பாருங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ராகு தசை நடக்காட்டி கூட உங்க வீட்டுல யாருக்காவது ராகு தசை நடந்தா கூட நான் சொல்ற பலன்கள் வந்து அப்படி பளிச்சிரும். அதனால நீங்க அந்த ராகு தசை என்ன செய்யும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுல ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் வர்ற மாதிரி தெரிஞ்சா அதை வந்து நம்மளால நீக்க முடியுமான்னா நீக்க முடியும். அதுக்கு வந்து சில விஷயங்களை நாம பரிகாரங்களா செய்யணும் செய்யணும். அது வந்து கோயில் பரிகாரங்களா கூட இருக்கலாம், அல்லது பிராக்டிக்கலா நம்ம யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்களா கூட இருக்கலாம். எது எப்படியோ நமக்கு பிரச்சனை தீர்ந்தா சரிதான். சரி, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் நான் ராகு திசை பற்றி அடுத்த வீடியோ போடுற போது உங்களுக்கு அதுக்கான நோட்டிபிகேஷன் வரும். அதன் மூலமா ஈஸியா வந்து நீங்க அந்த வீடியோவை பார்த்துடலாம். ஒருவேளை என்னோட வீடியோவை நீங்க சரியா பார்க்க முடியலைன்னா என்னோட சேனல் பேரு வந்து Astro world அப்படின்னு இருக்கும். அந்த சேனலுக்குள்ள போய் வீடியோவை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோவுமே வரும், அதுல நீங்க பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இப்ப ராகு திசை நடக்கிற போது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பல வருடங்களா வந்து தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொழிலை வந்து செய்யவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயமா அந்த தொழில் வந்து நஷ்டம் அடைஞ்சிரும், தொழில் வந்து நமக்கு செய்ய முடியாம போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒரு சிலருக்கு நிறைய வந்து இருக்கும். யாருக்கு ராகு தசை நடக்கிற போது தொழில் விரயமாகும், தொழில் நல்லா இருக்காது, தொழில் மூலமா காசு பணத்தை இழப்போம் அப்படின்னு கேட்டா, ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல பன்னெண்டாவது இடத்துல இருந்தா, அதாவது லக்னத்துக்கு பன்னெண்டுல இருந்தா எந்த தொழில் செஞ்சாலுமே அது வந்து விரயமாயிரும். பல வருடங்கள் செய்த தொழிலாக இருந்தா கூட அந்த தொழிலை வந்து நம்மளை செய்ய விடாது, தொழில் வந்து நலிவடைந்து போய்விடும். சரி, ஏற்கனவே செய்த தொழிலை விட்டுட்டு புதிதாக ஏதாவது சுயதொழில் செய்ய முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி வந்து பலன் கொடுக்காது, பலிக்காது, செய்ய விடாது. அந்த தொழிலையும் ஓட விடாமல் செய்து அழித்து விடும். அதனால் சுயதொழில் செய்வதை தவிர்த்து பிறரிடம் வேலைக்கு செல்வதுதான் நல்லது. பிறரிடம் வேலைக்கு சென்றால் கண்டிப்பாக வந்து பிழைத்து கொள்ளலாம்.
கடன் காட்சி உருவாகாமல் வந்து பார்த்து கொள்ளலாம். கடனை வந்து கட்டி நிம்மதி அடையலாம். ஆனால் சிலருக்கு தன்மானம் வந்து தடுக்கும். இவ்வளவு நாள் வந்து பத்து பேருக்கு வேலை கொடுத்து முதலாளியாக இருந்துட்டு வாழ்ந்து பழகிட்டோம், இருந்துட்டோம். இனி எப்படி தொழிலாளியாக இன்னொருத்தர்கிட்ட போய் கை கட்டி வேலை பார்க்க முடியும் என நீங்கள் நினைத்தால் கஷ்டம் மட்டும்தான் மிச்சமாகும், வேற வழியே இல்லை. எனவே தன்மானத்துக்கு இங்க இடம் இல்லை. நாம நம்மளை கொஞ்சம் மாத்தித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. எனவே வீணாக கௌரவம் பார்க்கறத விட்டுட்டு வேலைக்கு செல்ல முயற்சி செய்யுங்க. அப்படி முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம பிழைச்சுக்கலாம். எந்த வித கஷ்டமா இருந்தாலும் வந்து நீங்கிரும். இது வந்து ராகு பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது இடத்துல ஒரு ஜாதகத்துல இருந்தா அப்படி பன்னிரெண்டுல இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் அடையும். ஒருவேளை ராகுக்கு சாரம் கொடுத்த கிரகம் பன்னெண்டுல இருந்தாலும், ராகு வந்து பனிரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருந்தாலும், அல்லது நேர் பார்வை செய்தால் கூட ராகு தசை நடந்துச்சுன்னா தொழில்ல நஷ்டமும் கஷ்டமும் வரும். அதனால வேலைக்கு போறது தாங்க கண்டிப்பா நல்லது, வேற வழியே இல்லை. ராகு தசை வந்து எட்டுல வந்து தனிச்சு இருந்தாலும் நல்லது செய்யாது. அப்பையும் பார்த்தீங்கன்னா தொழில் முடக்கம் ஏற்படும், தொழில் விருத்தியின்மை இருக்கும், வருமானம் வந்து பாதிக்கும், கடன், நோய், வம்பு வழக்கு, அவமானம் வந்து ஏற்படும், பேரு கூட கெட்டு போகும். நம்ம பேர்ல ஒரு நல்ல அபிப்பிராயமே இருக்காது யாருக்கும் நம்ம மேல. எல்லாருமே இவனா அப்படின்னு சொல்லிட்டு போற லெவலுக்கு நம்மளுடைய பேர் வந்து கெட்டு போயிரும் பாத்துக்குங்க. ராகு பத்துல இருந்தாலும் தொழில் தடை ஏற்படும். எந்த தொழிலுமே செய்ய விடாது. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில்ல வந்து கஷ்ட நஷ்டம் ஏற்படும். ராகு பத்துல இருந்தா தானா அப்படின்னா, ராகு பத்தாவது இடத்துல இருந்தாலும் பத்தாம் அதிபதி கூட சேர்ந்து இருந்தாலும் ராகுக்கு பத்துல இருக்கிற சாரம் கொடுத்த கிரகம் மட்டும் இருந்தா பிரச்சனை வராது. ராகு பத்தாம் அதிபதி கூட சேரக்கூடாது, அதே மாதிரி பத்துல இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு அமைப்பு இருந்தா மட்டும் தொழில் ஸ்தானம் வந்து கண்டிப்பா வந்து பாதிச்சிருங்க. ராகுதசை வந்து மொத்தம் வந்து பதினெட்டு வருடங்கள் வந்து அது இருக்கும். அது வந்து இரு பகுதிகளாக வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அதுல சிலருக்கு முதல் பாகமான முதல் பத்து வருடங்கள் வந்து சிறப்பா இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா தெரியும், சொத்து சுகம், வீடு வாசல், நகைகள் போன்ற பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை, பேரு புகழு போன்ற சர்வ பாக்கியத்தையுமே கொடுத்துரும். அவ்வாறு முதல் பாகம் நன்றாக ஒரு சிலருக்கு இருந்துச்சுன்னா இரண்டாம் பாகமாகிய கடைசி எட்டு வருடங்கள் கண்டிப்பா நன்மை செய்யாது, அதிக தீமை தான் செய்யும். முதல் பகுதியில சம்பாதித்த காசு பணம், சொத்து சுகம், நகைகள், வண்டி வாகனம், பெயர் புகழ் அனைத்தையும் இரண்டாவது பகுதியில வந்து பிடுங்கிரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் இரண்டாவது பகுதி நடக்கிறவங்க. ராகு தசை சிலருக்கு முதல் பாகமான முதல் பத்து வருடங்கள்ல சொத்து சுகம், வீடு வாசல், நகைகள் போன்ற பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை, பெயர் புகழ் போன்ற சர்வ பாக்கியத்தையுமே பிடுங்கிரும், இழக்க செஞ்சிரும்.
அவ்வாறு முதல் பாகத்துல இழந்தவங்களுக்கு ராகு தசையினுடைய இரண்டாம் பாகம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இரண்டாம் பாகமாகிய கடைசி எட்டு வருடங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். இழந்தது அனைத்தும் சொத்து சுகம், வீடு வாசல், நகைகள் போன்ற பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை, பேரு புகழ், சர்வ பாக்கியம் மீண்டும் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு கிடைக்கும். ராகு தசை நடக்குதுனால எப்பயுமே கவனமா இருக்கணும். முன்னுக்கு கொடுத்தாலும் சரி பின்னுக்கு கொடுத்தாலும் சரி, அது இரண்டாவது பகுதியில மாத்தி செய்யும். அதனால கவனமா இருக்கிறது நல்லது. பொதுவாக ஒரு சிலருக்கு மட்டும் ராகு தசை பதினெட்டு வருடங்களுமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அவ்வளவு அருமையா இருக்கும் ஒரு சிலருக்கு. அதெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய யோகத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் பாத்துக்கோங்க ராகு தசை. ஒரு சிலருக்கு மட்டும் ராகு தசையில ராகு தசை முழுவதுமே, அதாவது பதினெட்டு வருடங்களையுமே சிரமத்தையும் சிக்கலையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தந்துரும். அதுக்கான காரணம் நம்ம ஜாதகத்துல ராகு அமைஞ்சிருக்கிற இடத்தை பொறுத்தளவு தான் அது நன்மையோ தீமையோ செய்யும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல இடத்துல இருந்தா கண்டிப்பா நல்லது செய்யும், கெட்ட இடத்துல இருந்தா கண்டிப்பா வந்து அது கெடுதல் தான் செய்யும். அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. அது ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பை பொறுத்தளவு தான் நடக்கும். எல்லோருக்கும் கிரக அமைப்பு வந்து ஒரே மாதிரி இருக்குமான்னா ஒரே மாதிரி எல்லாம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்குமே ராகு தசை வந்து அந்த கிரக அமைப்பு மாறுபட்டு தான் இருக்கும். ஆனால் ராகு தசையில சில பலன்கள் மட்டும் எல்லாத்துக்கும் பொதுவாகவும் இருக்கும். இப்ப யாருக்கு ராகு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சில பலன்கள் வந்து பொதுவாகவே எல்லாத்துக்கும் நடக்கும். ராகு தசையில பல கஷ்டங்களை நஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு அல்லது அனுபவித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு ராகு திசை முடிந்தபின் அடுத்து குரு திசை வரும் இல்லையா, அந்த குரு திசை வந்த பின்னர் தான் வாழ்க்கையில மீண்டும் ஜெயிக்க முடியும், மீண்டும் முன்னேற முடியும். மீண்டும் இழந்த பொண்ணு பொருள் வீடு வாசல் சொத்து சுகம் காசு பணம் நகைகள் பெயர் புகழ் என எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் வந்து மீண்டும் வந்து நம்மளால வந்து பெற முடியுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வந்து நாம பொறுத்திருந்துதான் இருக்கணும், வேற வழி இல்லை. குரு திசை வரும் வரை நான் சொன்ன பரிகாரங்களை முடிந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டே வாங்க. போராடி வாழ முயற்சி செய்யுங்க, வேற வழியே இல்லை. வாழ்க்கைங்கிறதே போராட்டம் தான். போராடுனா தான் இங்க வாழ முடியும். கண்டிப்பா உங்களாலும் வாழ முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை என்னைக்குமே விட்டுறாதீங்க. கண்டிப்பா ராகு தசை வந்து ஒரு காலத்துல நம்மளை கெடுத்தாலும் அடுத்தடுத்து வர திசைகள் நம்மளை வாழ வச்சிரும். அதனால நம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி ராகு தசையில கண்டிப்பா சில பரிகாரங்களை நீங்க செய்யணும். செஞ்சாதான் நல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னா அது நல்லா இருக்காது.
பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்குறோம் இல்லையா, அதை வந்து சிலர் வந்து மறந்துருந்திருப்பாங்க. ஒரு சிலர் குடும்பத்துல வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி மறந்திருந்தவங்க வந்து திதி கொடுக்கறது நல்லது. அது அந்த திதி தெரிஞ்சிருந்தா அந்த திதி எப்ப வருஷாந்திரத்துல போய் திதி கொடுக்கலாம், அல்லது அமாவாசை அன்னைக்கு போய் திதி கொடுக்கலாம். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல போய் திதி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா கூட ராகு வந்து கொஞ்சம் சாந்தி அடையும், நமக்கு கண்டிப்பா நன்மைகள் வந்து நடக்குங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்க தனிமையை ஏற்படுத்தி கொள்ளுங்க. நீங்க தனிமையா போக முடியாட்டியும் வீட்டுல இருக்கவங்களை கொஞ்சம் தனியா இருக்க வைங்க. அப்படி செய்யற போது உங்களுடைய குடும்பங்கள் கண்டிப்பா நல்லாதாங்க இருக்கும். தனியா பிரிஞ்சு போய் தான் இருக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. பிரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அதுவும் பரிகாரம் தான். படிக்கிற பிள்ளைகளை படிப்பு காரணமாக கொஞ்சம் வெளியில ஹாஸ்டல்ல இருந்து படிக்க வைக்கலாம். கண்டிப்பா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். பரிகாரம்னாலே கோயில் பரிகாரம் தான் நினைக்க கூடாது. பிராக்டிக்கலா சில விஷயங்களை யோசிச்சு இப்படி செஞ்சா சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நம்ம சரி செஞ்சாலும் சரியாதான் வருது. அதனால கொஞ்சம் பிரிஞ்சு வாழ முயற்சி செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா வந்து மாறுங்க. அதே போல பாம்பு புத்து இருக்கு இல்லையா, அந்த புத்து இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அம்மன் சிலை இருக்கான்னு பாருங்க. அந்த மாதிரியான அம்மன் சிலைகளை பிராமணர்களால் வழிபடாத சிலையாவும் இருக்கணும். அப்படி இருந்தா அந்த அம்மனை வந்து நீங்க வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ராகுனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நீங்குங்க. அடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த ஞாயிற்றுக்கிழமையும் பிறந்த நட்சத்திரமும் ஒண்ணு சேர்ந்து வர்ற நாள்ல ஒரு நாள் வந்து கும்பகோணத்துல இருக்கிற திருநாகேஸ்வரம் போய் அந்த ராகு பகவானை வந்து வழிபட்டு பரிகாரம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தீருங்க. ராகு பகவான் வந்து அந்நிய மொழிகளை கற்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்நிய மொழிகளை, வேறு மொழிகளை நம்ம கற்க முடியும்னா கற்க முயற்சி செய்யுங்க, நல்லதுதான். எதிர்காலத்தில் அது பயன் கொடுக்கும். அடிக்கடி சீட்டாடலாம், ஆனா காசு வச்சு சீட்டாடக்கூடாது, தப்பா போயிடும். விளையாட்டாக நஷ்டப்பட மாதம் ஒரு ஒன்று இரண்டு லாட்டரி சீட்டுகளை கூட வாங்கி ஏமாறலாம். விழுகாது, நமக்கு தெரியும், இருந்தாலும் வாங்கி ஏமாறலாம். ஏமாந்தோம்னா மிகப்பெரிய ஏமாற்றங்கள் வராது, மிகப்பெரிய நஷ்டங்கள் வராது, தவிர்க்கப்பட்டு விடும். மிகப்பெரிய நஷ்டமும் கஷ்டமும் தவிர்க்கப்படும். அதனால பரமபதங்க ஆடுங்க. பாம்பு புகைப்படங்கள், தலையணை உரைகள், மெத்தை விரிப்புகள், ரப்பர் பாம்புகள் எல்லாம் வீட்டுல வைங்க. அப்படி வச்சீங்கன்னாலும் ராகுனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விலகும். லாட்ரி, பதுக்கல், சாராயம், சூதாட்டம், திருட்டு, கள்ளச்சந்தை, போதைப் பொருட்கள், சட்டவிரோதமான செயல்கள், தொழில்களை, பாம்பு சம்பந்தப்பட்ட திரைப்படங்களை, நாடகங்களை அடிக்கடி பொழுதுபோக்காக பாருங்க. இது சம்பந்தப்பட்ட படங்களை அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது எளிதா வந்து விலகிரும். அதே மாதிரி தயவு செய்து இந்த பாம்பு நடமாடக்கூடிய ஏரியாவுக்கு போயிடாதீங்க. அப்படி போயிட்டோம்னா சில நேரம் நம்மளை கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிரும். ஏன்னா அந்த விதி வந்து உங்களுக்கு இருக்கும். மாதம் ஒரு முறை யாரோ ஒருத்தர் அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மனுஷன் யாராவது இருந்தா அவங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்து போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ட்ரிங்க்ஸ் பண்ண சொல்றதே தப்பு தான் நம்மளே. அது எதுக்காக அப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒருத்தர் வீட்டுல ராகு தசை நடக்கிறவங்க வீட்டுல பாருங்களேன், பிள்ளைங்க வந்து நிறைய கெட்ட பழக்கங்களை பழகிருவாங்க. என்னென்ன தவறான செயல்கள் இருக்கோ அதை பூரா பழகிருவாங்க. பாத்துக்குங்க, எப்படி பழகிருவாங்க அப்படின்னா, தண்ணி அடிக்க பழகிறது, வேற போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது, அந்த மாதிரி ஆயிருவாங்க. அப்படி பிள்ளைங்க ஆகலைன்னா பெற்றோர் கூட, அதாவது அப்பா இருப்பார்லா, ஒரு ஒரு வீட்டுல வந்து அப்பா பாத்தீங்கன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க, நிறைய போதைக்கு அடிமையா இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவங்க வீட்டுல ராகு தசை நடக்கிறது தான் காரணம். அதுக்காக தான் இப்படி அந்த அந்த போதை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வீட்டுல கஷ்ட நஷ்டம் வரக்கூடாது, ஆஹ் சண்டை சச்சரவு வரக்கூடாது, பணம் வந்து விரயமாகக்கூடாதுங்கிறனாலதான் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பெரியவருக்கு ஒரு நூறு ரூபாய் மாசத்துல கொடுக்க சொல்றது. மற்றபடி தவறா நினைச்சுக்காதீங்க. இதனால வந்து நமக்கு ஏற்படக்கூடிய போதை பழக்கம் வந்து மாறும், அதனால ஏற்படுற விரயமும் கூட நமக்கு குறையுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ராகு திசையினுடைய பதிவுகளை உங்களை சந்திக்கின்றேன். வாழ்த்துக்கள்.